Voice of TN நடத்தும் திருடப்பட்ட குடியரசு கருத்தரங்கம். உரையாற்றுவோர் பரகல பிரபாகர், அரசியல் பொருளாதார வல்லுநர், சாகர் பத்திரிகையாளர், தி கேரவன் இதழ், கரிகாலன் ட்ரைப்ஸ் தமிழ். ஒருங்கிணைப்பு தோழர் மருதையன். நாள் 23 ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு Vairamuthu அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். ஆளுநர் தொடர்பா உச்சநீதிமன்றம் பெரிய உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கால நிர்ணயிச்சு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அதுக்கு எதிராக இப்போ குடியரசுத் தலைவர் வந்துட்டு 14 கேள்விகள் அடங்கிய ஒரு ரெஃபரன்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அது தொடர்பான கோர்ட்டு விசாரணை கடந்த 3 நாட்களா போயிட்டு இருக்கிறதா பாக்குறோம் சார். இதுல திரும்பவுமே அந்த பழைய கேஸே திரும்ப எடுத்து பேசுற மாதிரியே ஒரு துணி வருது. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? அந்த ப்ரொசீடிங்ஸ் கரெக்டா தான் போகுதுன்னு பாக்குறீங்களா?
அதாவது பாத்தீங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி நீங்கள் குறிப்பிட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து கொடுத்தது. JP Pardiwala, நீதியரசர் மகாதேவன் அடங்கிய அமர்வு கொடுத்தது. அது என்ன அப்படின்னா, ஆளுநர் ஒவ்வொரு சட்ட முன்வடிவுக்கும் அவர்கள் வந்து எத்தனை நாட்களுக்குள்ள வந்து அவங்க அதற்கு வந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கால வரையறையை நிர்ணயம் செய்து அந்த தீர்ப்பு வந்து அளிக்கப்பட்டது. அதே போல நீண்ட நாட்களாக தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து வழக்கை வந்து அந்த சட்ட முன்வடிவுகளையும் கோப்புகளையும் கிடப்பில் போட்டிருந்த அந்த சட்ட முன்வடிவுகளுக்கு ஏறத்தாழ ஒரு 10 சட்ட முன்வடிவுகளுக்கு உச்சநீதிமன்றமே தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நேரடியாக ஒப்புதல் அளித்தது. அப்போ அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒன்றிய அரசுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா, வேறு அவங்களுக்கு வேற வழி இல்லை. இப்போ இந்த தீர்ப்பை எதிர்த்து அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்னா, மறு ஆய்வு மனு, சீராய்வு மனு தாக்கல் செய்திருக்கலாம், ரிவ்யூ பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவங்க அப்படி போகல. அப்படி போனாலும் மறுபடியும் அவங்களுக்கு பாதகமான ஒரு தீர்ப்பு வந்தால் அது உறுதிப்படுத்தப்பட்டு விடும். அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு கொள்ளைப்புற வாயிலாக ஒரு ரூட் எடுக்கிறாங்க. அப்ப கொள்ளைப்புற வாயிலா என்ன பண்றாங்கன்னா, ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பை குறித்து மே 15ஆம் தேதி வந்து குடியரசுத் தலைவர் ஒரு விளக்கம் கோருகிறார். அதாவது 14 கேள்விகள் என்று பொதுவாக ஊடகங்கள்ல சொல்லப்படுது. 14 கேள்விகள் அது என்று அவர்கள் கேள்வியை அனுப்பியிருந்தாலும் கூட அது என்னன்னா விளக்கம் தான். அதாவது குடியரசுத் தலைவருக்கு இந்த குறிப்பிட்ட அம்சங்களில் எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுங்க, ஒரு விளக்கம் கொடுங்க அப்படிங்கிற ஒரு presidentialreference. ஏன்னா வந்து குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சட்ட ஆலோசகர் மாதிரி. அப்போ உச்சநீதிமன்றத்தை நாடி அவர் இந்த குறிப்பிட்ட கேள்விகளுக்கு அம்சங்களுக்கு எனக்கு போதிய விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து அவர் கேட்ட அந்த 14 கேள்வி என்ன அப்படின்னா, அந்த ஏப்ரல் 8ஆம் தேதி தீர்ப்பில் குறிப்பிடப்பட்ட கேள்விகளை எல்லாம் மறு ஆய்வுக்கு உட்படுத்துகிற வகையில் அந்த கேள்வி இருந்தது. அதான் நீங்க வந்து இப்படி கொடுக்கலாமா, கால வரையறை கொடுக்கலாமா, ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவான போது கால வரையறை கொடுக்கல, என்பதை போன்ற அந்த குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கான சிறப்பு அந்த அதிகாரங்கள் அதை குறிப்பிடுகிற அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 200, 201 இந்த இரண்டை பற்றி அந்த கருத்துருக்களை தான் அந்த 14 கேள்விகளை பிரசிடென்ட் வந்து அனுப்புறாங்க. அது வந்து அப்படி அனுப்பலாமா அப்படின்னா அதற்கு ஒரு இது இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 143 உட்பிரிவு 1ல வந்து குடியரசுத் தலைவர் இப்படி போதிய விளக்கங்களுக்காக உச்சநீதிமன்றத்தை நாடலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அப்போ அந்த ப்ரொவிஷனை பயன்படுத்தி இவங்க இப்படி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜூலை 22ஆம் தேதி என்ன செய்யறாங்கன்னா உச்சநீதிமன்றம் இது வந்து காமனா இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கியது அப்படிங்கிறதுனால அனைத்து மாநிலங்களும் நீங்கள் இதில் கருத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் ஒண்ணு ஒரு வார காலத்துக்குள் நீங்கள் உங்களுடைய பதில் மனு தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒன்றிய அரசும் பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்றாங்க. ஜூலை 29க்குள்ள அந்த பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு அது தொடர் விசாரணை பாத்தீங்கன்னா இந்த கடந்த வாரத்தில் இந்த வாரத்துல வந்து ஆகஸ்ட் 19, 20, 21 ஆகிய 3 நாட்களில் வந்து இது தொடர்பான விசாரணை. இந்த விசாரணையில ஒன்றிய அரசை பிரதிநிதித்துவப்படுத்தி அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி, அதே போல சொலிசிட்டர் ஜெனரல் tusharmehta போன்றவர்கள் வாதிட்டார்கள். தமிழ்நாடு அரசுக்காக மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி, கேரள அரசுக்காக வந்து கே கே வேணுகோபால் போன்ற வழக்கறிஞர்களும் வாதமிட்டார்கள். இப்போ இதுல நீங்க குறிப்பிட்ட அதை என்ன பண்றாங்கன்னா, இது கிட்டத்தட்ட இந்த வழக்குல, அதாவது இந்த உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் கோரி இருக்கக்கூடிய இந்த விளக்கம் 14 கேள்விகள் தொடர்பான இந்த விளக்கத்துல வந்து ஒன்றிய அரசினுடைய வாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, மறுபடியும் வந்து ஆளுநர் வழக்கு, அந்த முந்தைய வழக்கு இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வுல வந்து என்ன வந்து ஒன்றிய அரசு வாதம் வைக்கப்பட்டதோ அதே தான் திருப்பி சொல்றாங்க. அப்ப அந்த வாதம் அங்கே ஆகிதான் இந்த தீர்ப்பே வந்திருக்கு. அப்ப அதை போய் மறுபடியும் இந்த இடத்துல வந்து அவங்க பேச வேண்டியதில்லை. பட் மீண்டும் மீண்டும் அதைத்தான் பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா வந்து அவங்க ஒருபடி மேல போய் நீங்கள் இதை வந்து தலையிடவே முடியாதுன்னு உச்ச நீதிமன்றத்துக்கே வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கிற வகையில் தான் துஷார் மேத்தாவுடைய அந்த இதெல்லாம் இருக்கு.
ஒரு அரசியலமைப்பு ஒரு அமைப்பு இது ஒண்ணு, சுப்ரீம் கோர்ட் ஒண்ணு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்லிமெண்ட்னு இருக்கு. ஒரு அரசியலமைப்பு இன்னொரு அரசியலமைப்பு இதுக்கு வந்து அட்வைஸ் பண்ணலாம், ஆனா நீ வந்து எப்படி கால நிர்ணயம் பண்றீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. நாடாளுமன்றம் தானே முக்கியத்துவம் பெறுது, நீங்க எப்படி வந்துட்டு கால நிர்ணயம் பண்ணலாம்? அது வந்து அரசியல் சார்ந்து தான் தீர்வு காண வேண்டுமே தவிர நீதிமன்றம் சார்ந்து தீர்வு காண முடியாதுன்னு சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதே கேள்விதான் நாம வந்து மாநில அரசோட வாதமா முன்வைக்கிறோம். சட்டமன்றம் தானே முடிவு பண்ணணும் எல்லாத்தையும். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அடங்கிய சட்டமன்றம் அந்த மாநிலத்துக்கு ஒரு தேவை அப்படின்னு ஒரு சட்ட முன்வடியை கொண்டு வருது. அப்போ அந்த அரசியல் சாசனத்திற்கு அந்த ஒரு பர்டிகுலர் என்டிட்டிய நீங்க ஒரு நியமனம் பெற்ற ஒரு அதிகாரம், நியமிக்கப்பட்ட ஒரு நபர் ஆளுநர், எப்படி அதை வந்து நீங்க மக்களின் குரலாக இருந்த அந்த சட்டமன்றத்துல வந்த ஒரு தீர்மானத்தை ஒரு சட்ட முன்வடியை அவர் எப்படி காலம் தாழ்த்த முடியும் அப்படிங்கிற கேள்விதான் கடந்த அந்த மெயினான வழக்குல வந்து இதை மாநில அரசு வாதமா வச்சு. இந்த இடத்துல tusharmehta பயன்படுத்துகிற அந்த ஒரு அரசியல் சாசன அமைப்புக்கு இன்னொரு அமைப்பு எப்படி உத்தரவு போட முடியும் அப்படின்னு கேட்டப்போ அதை வந்து தலைமை நீதியரசர் PR Gavai அதுக்கு உடனடியாக பதில் சொன்னார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து இப்படி இடம் இல்லைன்னு நீங்க பேசுறீங்க, ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர் யாருன்னா உச்ச நீதிமன்றம் தான். நீங்க அரசியலமைப்பு சட்டப்படி ஒருவர் நடக்கிறாரா இல்ல ஒரு அரசு நடக்கிறதா என்பதை உறுதி செய்கிறவர் யாரு என்பதை, அப்படி நடக்கலைன்னா அதை வந்து மறுபடியும் அவர்களை வந்து அந்த அரசியல் சட்டத்தின் படி செயல்பட வைப்பதற்கான அதிகாரம் பெற்ற நபர் யாருன்னா உச்ச நீதிமன்றம். அப்ப எங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னா அந்த இடத்துலயே அவருடைய அப்ஜெக்ஷனை வந்து நம்முடைய நீதியரசர்கள் வந்து ஓவர் ரூல் பண்றாங்க. அதே போல வந்து அந்த வழக்கினுடைய தொடர்ச்சியில tusharmehta பழைய இதெல்லாம் வாசிச்சு கேட்டுறாரு. அதாவது கான்ஸ்டிடியூன்சி அசம்பிளி டிபேட்ஸ் சொல்லிட்டு நம்ம இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பொழுது நடந்த விவாதங்கள் எல்லாமே புத்தகங்களாக்கப்பட்டது. அப்ப அந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து படிக்கிறார். அப்படி படிக்கும் பொழுது அதில் ஒரு வரைவு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க இது மாதிரியான சட்ட முன்வடிவுகளுக்கு வந்து ஒரு 6 வார காலத்துக்குள்ள அதில் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கால வரையறையை முதல்ல வைக்கிறாங்க. வைக்கலாமான்னு ஒரு அது வந்து வரைபடம் வச்சு ஒரு டிஸ்கஷன் நடக்குது அரசியல் நிர்ணய சபை. அப்ப அந்த டிஸ்கஷன்ல அம்பேத்கர் தான் சொல்றாரு, அப்படி வேண்டாம்னு சொல்லி அந்த as early as possible அப்படிங்கிற பதம், அதாவது இயன்ற வரை விரைவில் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அதற்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டது. நீங்க எப்படி இப்ப போய் கால வரையறை நிர்ணயிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அவர் கேட்கிறார், tusharmehta கேட்கிறார். உடனடியாக நீதியரசர் சூரியகாந்த் வந்து என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, PR Gavai அவர்களே, தலைமை நீதியரசரே என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, நீங்க 6 வார காலம் என்பது அதிகம்னு நினைச்சுதான் அன்னைக்கு இயன்றவரை விரைவில் சொன்னாங்க. நீங்க 6 வார காலம் என்பது இன்றைக்கு ஆண்டு கணக்கில் போய்விட்டது. இப்ப நீங்க குடியரசு உச்சநீதிமன்றமே நேரடியாக தமிழ்நாட்டு அரசினுடைய அந்த சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் கொடுத்ததுல 2 சட்ட முன்வடிவுகள் கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டது. அப்ப எவ்வளவு வருஷம் தாமதம் பாருங்க. இந்த ஆட்சி வந்தே 4 வருஷம் ஆக போகுது. அப்ப அதற்கு முந்தைய ஆட்சியில நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு, நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வடிவுகளுக்கே ஒரு ஒப்புதல் தராம வச்சிருந்தாங்க. ஆக இயன்றவரை விரைவில், அதை நான் ஏற்கனவே ஒரு நேர்காணல கூட சொன்னேன், as soon as possible அப்படிங்கிற பதத்துக்கு பதிலா as late as possible இவங்க இத்தனை நாள் நடத்திட்டு இருந்தாங்க. எவ்வளவு தூரம் காலதாமதப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து காலதாமதப்படுத்தும். அப்ப அதன் காரணமாக தான் இப்ப கால வரையறை இல்லைன்னா இதை இன்னும் மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்றது தான் இந்த கால வரையறையை கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து தலைமை நீதியரசர் PR Gavai வந்து உடனடியாக அவருக்கு பதில் சொல்றாரு. அதே போன்று வந்து இப்போ தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் இந்த வழக்கில வந்து தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இவருடைய துஷார் மேத்தாவுடைய வாதத்தை எதிர்கொள்ளும் பொழுது நீதியரசர் சூரியகாந்த் ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. ஏன்னா அவருடைய இதுல என்ன சொல்றாருன்னா, நீங்க எதற்காக வந்து இவ்வளவு தூரம் அவருடைய ஒன்றிய அரசுடைய வாதத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் ஒரு உறுதியை தருகிறோம், இதுல வந்து இந்த வழக்கில் நாங்க என்ன சொன்னாலும் அது அரசியலமைப்பு சட்டத்தில் நாங்கள் தெரிவிக்கிற கருத்து தானே ஒழிய ஏப்ரல் 8ஆம் தேதி தீர்ப்பை எந்த விதத்திலும் பாதிக்காது. ஏன்னா அப்ப இதுவே ஒன்றிய அரசுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேரடின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க இதன் வாயிலாக 8ஆம் தேதி தீர்ப்பை வந்து டைலூட் பண்ணிடலாம், அதை நீர்த்து போக வைத்து விடலாம் என்ற முயற்சியில தான் அவங்க பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்ங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அதை கிளியராகவே சொல்லிட்டாங்க, ஏப்ரல் 8ஆம் தேதி ஜட்மெண்ட்ல வந்து எந்த மாற்றமும் இருக்காது. அதற்கு வந்து நீங்க இந்த வழக்கின் மூலமாக, அதாவது presidentialreference மூலமாக நீங்க அதை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து நீதியரசர் சூரியகாந்த் வந்து மிக தெளிவாக எடுத்துரைத்தார்.
tusharmehta ஒரு ஐடியா சொல்றாரு சார். அதான் அரசியலமைப்பு சார்ந்துதான் நம்ம தீர்வு காண முடியும்னு சொல்லி, நீங்க வேணா அரசியலமைப்பு சட்டத்துல மாற்றுதல் ஏற்படுத்துங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வாங்க, அது எப்படி சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீங்க வந்து கால நிர்ணயம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த இடத்துல நாடாளுமன்றம் பெருசா சுப்ரீம் கோர்ட் பெருசா அப்படிங்கிற கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பட்டுட்டே இருக்குது. ஜெகதீப் தங்கர் அவர்களும் இருக்கும்போது சுப்ரீம் பார்லிமெண்ட் தாண்டி வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் செயல்படுது அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தாரு. இந்த விவாதம் கிளம்புறது இல்லையா, இருக்குது இல்லையா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது நாம?
அதாவது மீண்டும் மீண்டும் நம்ம முதல் சொன்னதுதான், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய பாதுகாவலர் உச்ச நீதிமன்றம். இப்போ ஒரு முறை நீதிமன்றத்துக்கு எதுக்காக போறாங்க? இப்ப அரசிடம் போகிறோம், நீதி கிடைக்கல, இல்ல அரசு வந்து சரியாக நடந்து கொள்ளவில்லை என்னும் போதுதான் அவர்கள் நீதிமன்றத்துக்கே போறாங்க. யாருமே இப்ப நம்ம எடுத்த உடனே தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து சட்டமன்ற நிறைவேற்றிட்டு நேரம் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுச்சா? அவர்கள் வந்து அந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அந்த வழிமுறைகளின்படி ஆளுநருக்கு போறாங்க. இப்ப ஆளுநர் வந்து அதை ஆண்டு கணக்கில் தாமதம் செய்கிறார். வேறு வழியின்றி தான் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்குது. இன்னொன்று வந்து தமிழ்நாடு அரசு வந்து அந்த வழக்கை மிக தீர்க்கமான ஒரு பார்வையோடு அணுகியது. ஏன்னா எனக்கு இந்த என்னுடைய சட்ட முன்வடிவுகளை மட்டும் நீங்க நிறைவேற்றி தாங்க, அதற்கு அனுமதி தாங்கன்றது அந்த திமுக அரசு தொடர்ந்து அந்த வழக்கினுடைய பிரேயர் அது கிடையாது. அந்த வழக்கினுடைய பிரார்த்தனை வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இதுக்கு நிரந்தர தீர்வு என்னன்னு யோசிச்சாங்க. நிரந்தர தீர்வு இதுக்கு என்னன்னு யோசிச்சா, இது கால வரையறை நிர்ணயம் பண்றது மட்டும்தான் இதுக்கு நிரந்தர தீர்வு. அப்போ திமுக போட்ட அந்த அரசு போட்ட அந்த வழக்கே என்னன்னா, ஆளுநருக்கு கால வரையறை கொடுங்க அப்படின்றத அந்த வழக்கு. ஆனா அது அடுத்தடுத்த விவாதங்களின் போது குடியரசுத் தலைவர் என்ன இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆளுநர் முடிவெடுக்க காலதாமதப்படுத்திட்டு என்ன பண்றாங்கன்னா, அடுத்து என்ன காலம் அப்படியே குடியரசுத் தலைவருக்கு தர்றாங்க. அதாவது ஒரு ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு ஒரு சட்ட முன்வடிவை அனுப்புறாருன்னா அது எப்படிப்பட்ட சட்ட முன்வடிவாக இருக்க வேண்டும் அப்படின்னா, அது ஒன்றியம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு விவகாரமா இருக்கணும். உதாரணத்துக்கு நீட் தேர்வுக்கு நாம ஒரு நீட் தேர்வு விலக்கு கோரி ஒரு சட்ட முன்வடிவு கொடுக்குறோம். அப்ப அதை வந்து நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். ஏன்னா பிற மாநிலங்களில் நீட் தேர்வு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்கலாமா வேணாமாங்கிறத குடியரசுத் தலைவர் வந்து முடிவு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா அதே நேரத்தில் இப்போது கும்பகோணத்தில் கலைஞர் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் இருக்கணும்னு ஒரு சட்ட முன்வடிவு போறோம். இப்ப இந்த சட்ட முன்வடிவு எதுக்காக நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க? கும்பகோணத்துல ஒரு பல்கலைக்கழகம் தொடங்குவது கூட குடியரசுத் தலைவர் முடிவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது தமிழ்நாடு அரசு இங்கே நிறுவும் போது அங்கே பண்ணணும். ஆக இப்படியாகிற ஒரு சூழலில் வேறு வழியின்றி தான் நீதிமன்றத்தை நாட வேண்டி இருக்கிறது. அப்போ அரசியலமைப்பு சட்டப்படி அதில் இருக்கக்கூடிய அனைத்து அங்கமாக இருக்கக்கூடிய இப்ப நாடாளுமன்றமோ ஒன்றிய அமைச்சரவையோ குடியரசுத் தலைவரோ நடந்து கொண்டால் நீதிமன்றத்துக்கு போவதற்கான தேவையே இல்லை.
அப்போ வேற வழி இல்லாமல் நீதிமன்றத்துக்கு போகிறார்கள். இந்த இடத்துல நான் முதல் குறிப்பிட்டதை போல இப்போ ஒன்றிய அரசு என்ன செய்யுதுன்னா உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகிற தொனியில தான் வாதம் வைக்கிறார்கள், மிரட்டுகிற தொனியில தான் பேசுறாங்க. அப்பதான் அதற்காக தான் PR Gavai அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க, guardian of constitution is the Supreme Court. அப்ப எங்களுக்கு அது தலையிடுவதற்கு அனைத்து வகையிலும் உரிமை இருக்கிறது. இப்ப நீங்க கேட்டதை போல, tusharmehta சொன்னதை போல, நீங்க நியாயமான ஒரு அரசாக இருப்பீர்களே ஆனால் ஏப்ரல் 8ஆம் தேதி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, ஏன்னா இது ஒரு மாநிலம் பாதிக்கப்படுகிறது, உள் மாநிலம் அல்ல, கேரளா பாதிக்கப்படுது, மேற்குவங்கம் பாதிக்கப்படுது, எங்கெல்லாம் எதிர்கட்சி ஆளுதோ அங்க எல்லா மாநிலமும் பாதிக்கப்படுது. அப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துங்க, யாரு வேண்டாம்னா அவங்க எந்த காலவரையில் கொடுத்தாங்களோ அந்த கால வரையறையை ஏற்றுக்கொண்டு அதை நீங்க அரசியலமைப்பு சட்டத்துல திருத்தினா வேலை முடிஞ்சிருச்சு. அப்ப நீங்க அதை திருத்த மறுப்பு
ஆக்சுவலா tusharmehta செல்ஃப் கோல் தான் போட்டிருக்காரு.
கண்டிப்பாக. அப்ப அவங்க அந்த திருத்தம் செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதை வந்து ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதே மாதிரி இருந்தால்தான் நம்ம இப்படி பிளே பண்ண முடியும். அப்ப எதிர்கட்சி ஆளுகிற மாநிலத்தில் ஆளுநரை வைத்துக் கொண்டு ஒரு இணை அரசாங்கத்தை நடத்தணும். அப்ப அதற்கு வந்து நமக்கு இது போன்ற வேலையை ஒரு கிளியர் இது இருந்தது, ரெஃபரன்ஸ் இருந்துச்சு, நம்ம இந்த இத்தனாம் தேதி எப்படியும் பண்ணணும். ஏன்னா இதே இது வந்து நீங்க முதல்ல சொன்ன அந்த கான்ஸ்டிடியூன்சி அசம்பிளி டிபேட்ல ஏன் அந்த 6 வார காலம் வேண்டாம்னு அம்பேத்கர் சொன்னாருன்னா அதுவுமே இப்ப அந்த டிபேட் இதுல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு கால வரையறை கொடுத்துட்டீங்கன்னா அதற்கு முன்னர் யாருமே முடிவெடுக்க மாட்டாங்க. அது ஹியூமன் இது. இப்ப நீங்களே பாருங்க, ஒரு பள்ளி மாணவருக்கு அசைன்மெண்ட் கொடுங்க, அடுத்த மண்டே சப்மிட் பண்ணோம்னா சண்டே நைட்டு தான் எழுதுவாங்க. இது வந்து Human mentality.
கண்டிப்பா.
அப்ப நீங்க ஒரு 6 வார காலமோ இல்ல 10 வார ஒரு வார காலம் கூட கொடுங்க, அந்த ஒரு வாரம் முடியிறப்பதான் அதுல நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இது வந்து இன்றைக்கே தீர்க்க வேண்டிய பிரச்சனையாக கூட இருக்கலாம். அப்போ நாம அந்த இடத்துல விரைவின்ற வார்த்தையை பயன்படுத்தினா மட்டும்தான் இதில் வேகமான ஒரு செயல்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் அம்பேத்கர் வந்து கால வரையறைக்கு பதிலாக இதை பயன்படுத்துறாரு. இப்ப கால வரையறை ஏன் வந்திருக்கிறது என்றால், நீங்க வந்து காரணமே இல்லாமல் ஆண்டு கணக்கா தாமதப்படுத்தும் பொழுது வேறு வழி இல்லாமல் இதை காப்பாற்றுவதற்காக இந்த கால வரையறை என்கிற ஒரு அந்த நிலையை இன்றைக்கு வந்திருக்கு.
ஓகே. நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்படி காலம் தாழ்த்துறது அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தையே அவமதிப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது ஜனநாயகத்தை கேலிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒன்றிய அரசுக்கு தானே திரும்ப திரும்ப பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதை ஏன் வந்துட்டு திருப்பியும் இங்க ஆர்குமெண்ட் மூலமா கடக்க பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது கண்டிப்பாக நான் இதுல ஒரே பாயிண்ட் தாங்க. நான் என்ன கேக்குறேன், இந்த சிக்கல் ஏதாவது பாஜக ஆளும் மாநிலத்துக்கு வந்திருக்கிறதா? பாஜக ஆளுகிற மாநிலத்துல எங்கேயாவது ஒருத்தர் ஆளுநர் வந்து அவங்க கொடுத்த சட்ட முன்வடிவுக்கு ஒப்புதல் தரல, இல்ல வந்து லேட் பண்றாங்க அப்படிங்கிற பிரச்சனை வருதா? இல்ல அந்த எந்த மாநிலத்திலேயாவது ஆளுநர் வந்து அந்த மாநிலத்தை குறைத்து பேசுகிறாரா? இல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை விமர்சிச்சு பேசுறாரா? எதுவுமே நடக்காது. அப்போ இவங்க இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலா பயன்படுத்த நினைக்கிறாங்க. அதாவது ஆளுநரை வைத்து இந்த அரசை எதிராக பேசுவது. இப்ப தமிழ்நாட்டினுடைய கல்வி திட்டம் நீங்க ஒன்றிய அரசு தர்ற புள்ளி விவரத்திலே மிக தெளிவா இருக்கு. NIRF ரேங்கிங்ல டாப் 100 இன்ஸ்டிடியூஷன் எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் மிக சிறப்பான அளவில் அந்த பட்டியலில் இருக்கு. ஆனா இங்க கல்வி சரியில்லைன்னு ஒரு ஆளுநர் பேசுறார். இதே மாதிரி இப்போ நீங்க ஒரு சட்ட முன்வடிவு கொடுத்தீங்கன்னா அதை வேணுமென்றே தாமதப்படுத்துறாரு. நான் வந்து ஒரு சட்ட முன்வடிவை நிறுத்தி வைத்தாலே அது வந்து மறுக்கப்பட்டது என்ற பொருள், ரத்து செய்யப்பட்டதுன்றது பொருள் அப்படின்னு பேசுறார். ஆனால் இப்படி இருக்கிற ஒரு சூழலில் இப்போ இந்த ஏப்ரல் 8ஆம் தேதி தீர்ப்புக்கு பிறகும் கூட நீங்க விடுமுறை கால அமர்வுல, அதாவது வெக்கேஷன் பெஞ்ச்ல வந்து அவசர அவசரமா ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. திருநெல்வேலியை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் என்ன பண்றாருன்னா, தமிழ்நாடு அரசு துணைவேந்தர் நியமனத்திற்காக போட்ட அந்த தேடுதல் குழுவை எதிர்த்து ஒரு வழக்கு போடுறாரு. அது வந்து அவர் திருநெல்வேலிக்காரன்னா அவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில தான் போடணும். ஆனா அந்த ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி அவர்களுக்கு வேண்டிய நீதியரசர் வந்து அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல இருக்க, அப்ப அவருக்கு கீழே இந்த வழக்கு வரணுன்றதுக்காண்டி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. அங்க என்ன செய்யறாங்கன்னா வேண்டுமென்றே இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறுத்து விட்டு அல்லது மறைத்து விட்டு இவங்க ஒரு தடையாணை கொடுக்குறாங்க. அந்த தேடுதல் குழுவுக்கு இப்போதைக்கு ஒரு இது மட்டும் தடை கொடுக்குறாங்க. அப்ப இந்த தடையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இப்போதைக்கு போயிருக்கிறது. இப்படி வேண்டுமென்றே இதுல வந்து மேலும் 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 சிக்கலை உண்டாக்குவதுதான் இவர்கள் நோக்கமாக இருக்கிறதே தவிர இதுல வந்து ஒரு சுமூக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த ஒன்றிய அரசுக்கு இல்லை. அப்ப அவங்க தான் வந்து இப்போ பிரசிடென்ட் வந்து இந்த ரெஃபரன்ஸை கேட்கிறாங்கன்னா droupadimurmu அவர்கள் அவரா இதை டிசைட் பண்ண முடியுமா? அப்ப அவர் யாரை கேட்டு டிசைட் பண்றாரு? யூனியன் கேபினெட்டை கேட்டுதான், ஒன்றிய அமைச்சரவையை கேட்டுதான் முடிவு பண்றாரு. இப்ப இதைத்தானே உச்சநீதிமன்றம் திரும்பி திரும்பி சொல்லுது. ஆளுநர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசினுடைய ஆலோசனைகளுக்கும் முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவர்கள் சொல்லுது. அப்ப அதே மாதிரி குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்திற்கும் அந்த ஒன்றிய அமைச்சரவைக்கும் அவர்கள் எடுக்கிற முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவர் தான் குடியரசுத் தலைவர். அப்ப அவங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் இவர் வந்து அந்த ரெஃபரன்ஸ் கேட்கிறாங்க குடியரசுத் தலைவர். அப்போ உங்களுக்கு வந்தா வந்து ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாங்கிற ஒரு நிலையோடு தான் ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களை வந்து அணுகுகிறது.
tusharmehta அவர்கள் இடி கேஸ்ல பார்க்கும்போது நீங்க அன்வாரண்டட் அப்சர்வேஷன் எல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லி மிரட்டுற துணியில தான் பேசியிருந்தாரு. இப்போ இந்த கேஸ்லயும் வந்து பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்துக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, நீங்க எதுக்கு தலையிடுறீங்க, நீங்க கால நிர்ணயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் திரும்பவும் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா தான் பேசுறாரு. அவருக்கு அப்படி என்ன தைரியம் இருக்குது? எந்த வகையில அவருக்கு தைரியம் வருதுன்னு நினைக்கிறீங்க? இல்ல ஒன்றிய அரசு பின்னாடிக்கிற விஷயமா அப்படி பாக்குறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா இதை விட தைரியமா, இதை விட மோசமாக உச்சநீதிமன்றத்தை விமர்சித்த ஜெகதீப் தன்கர் இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியல. ஒன்றிய அரசுக்கு தெரியாம ஒன்றிய அமைச்சர்கள் Modi ட்டையும் ஷாட்டையும் கேட்காம ஒரே ஒரு தீர்மானத்தை விவாதத்துக்கு அனுமதிச்சிட்டார். நீதியரசர் யஷ்பால் சர்மா மீது வந்த அந்த இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை விவாதத்துக்கு ஏற்றுக்கொள்வதாக அலுவல் ஆய்வு குழு கூட்டத்துல சாயங்காலம் சொல்றாரு. இரவுக்குள்ளாக அவர் மிரட்டப்பட்டு பதவி விலகிறாரு. அதே போல இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு பதவி விலகி அவர் இதுவரைக்கும் பொதுவெளிக்கு வரல. ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கு மேலாகுது பொதுவெளியில எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை. அவர் என்ன நிலைமையில இருக்காரு, ஒரு வீட்டு சிறையில இருக்காருன்றது கூட வெளியே தெரியல. அப்போ இதை போலதான் நாளைக்கு tusharmehta நடக்கும். இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசினுடைய கொடுக்கிற தைரியம், அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற அழுத்தத்துல அவங்க என்ன வேணாலும் பேசலாம். இதே துஷார் மேத்தாவை பல வழக்குகளில் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் சட்டத்துறை வந்து கையாண்டிருக்கு. தொடர்ச்சியா அவர் வந்து செந்தில் பாலாஜி வழக்கா இருக்கட்டும், இன்னைக்கு சினிமா திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வழக்குல தலையில நின்று தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்று கூட ஒரு அவமதிப்பு வழக்கு வந்து அமலாக்கத்துறை மீது வந்திருக்கு. அமலாக்கத்துறை வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்துல, சென்னை உயர்நீதிமன்றத்துல. இப்படி தொடர்ச்சியாக tusharmehta அவர்களை வாதத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் வந்து எதிர்கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தையே மிரட்டுகிற தொழில் அவர் பேசுறாரு அப்படின்னா அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய அந்த தைரியம். ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை அங்க போய் ரெப்ரசன்ட் பண்றதுதான் அந்த வழக்கறிஞர். ஏன்னா ஒரு நடவடிக்கை என்னன்னா, நீங்க சொலிசிட்டர் ஜெனரல், அட்டார்னி ஜெனரல், அதே போல இங்க மாநிலத்துல ஒரு அட்வொகேட் ஜெனரல்னா அவங்க தன்னுடைய சுய கருத்தை போய் அங்கே பேசிவிடும். அமைச்சரவை என்ன சொல்லுதோ, அரசு என்ன சொல்லுதோ அந்த கருத்தை தான் அவங்க பேசணும். அப்போ ஒன்றிய அரசு தான் இப்படி ஒரு நிலையை வந்து அவர்களுக்கு அந்த ஒரு தைரியத்தை கொடுக்குது, இப்படி பேச சொல்லுங்கள்ங்கிற அந்த குறிப்பை அவர்கள் தான் கொடுக்கிறார்கள். ஆனா நாளைக்கே வந்து அவர்கள் தேவை முடிந்த பிறகு எப்படி ஜெகதீப் தன்கர் தூக்கி எறியப்பட்டாரோ அதை போல நாளைக்கு துஷார் மேத்தாவோ இல்ல அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணியும் தூக்கி எறியப்படுவார். அப்போ ஒன்றிய அரசுக்கு வந்து தங்களுடைய அந்த அஜெண்டா வந்து நடக்கணும். அதற்கு அந்தந்த நேரத்தில் யாரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அப்படி பயன்படுத்திக் கொள்ள.
பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.